அதை செய்வதில்லை. இங்கே நாள்தோறும் யூடியூப்லயும் பேஸ்புக்லயும் இன்னைக்கு வந்து திருச்சியிலையும் அவர் வந்து இதுக்கு போயிட்டாரு, ஜெயிலுக்கு போயிடுறாரு, விசாரணை, அதுதான் வந்து பறக்கும் நியூஸா இருக்கு. அது நமக்கு தேவை அந்த நியூஸ். இன்னைக்கு வந்து எத்தனையோ குடும்பங்கள்ல வந்து பள்ளி கட்டணம் பள்ளி கட்டணத்தை வந்து செலுத்த முடியாம எத்தனையோ தாய்மார்கள் இருக்காங்க. இன்னைக்கு சாயங்காலம் அரிசி வாங்க முடியாம எத்தனையோ வந்து வீட்டுல உலக ஒதுக்காம எத்தனையோ பேர் வந்து இன்னைக்கு அரிசி வாங்க முடியாம இருக்காங்க. அப்ப இந்த உண்மையான பிரச்சனைகளையும் இந்த உண்மையான விஷயங்களையும் மறைத்து இந்த அரசியல்வாதிகள் அவர்கள் வாழவும் அவர்கள் வாழ்க்கை நடத்தவும் இந்த அமைப்பும் இந்த அரசியல் இருக்கு. அதை தூக்கி எறிஞ்சிட்டு உண்மையான பிரச்சனையை பேசுற இந்த 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கம் போல அனைத்து துறைகளையும், போக்குவரத்து துறையிலையும் அதே மாதிரி ஒவ்வொரு துறையும் இந்த 11 மாச வேலை வரப்போகுது. இந்த 11 மாச வேலை வர எந்த சட்டமும் தொழிலாளிக்கு பொருந்தாது, எந்த சட்ட நீதிகளும் பொருந்தாது, எந்த இயற்கை நீதிக்கும் உட்பட மாட்டாங்க. நிர்வாகம் நினைச்சாதான் இன்னைக்கு அரசே வந்து 11 மாச வேலையை போட்டுருச்சு. அப்ப அரசு மக்களுக்கானது என்ற நிலை வந்து இன்னைக்கு சொல்லல, சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியே வந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு தன்னோட உயிரை அது துச்சமனம் தந்த தியாகி பகத்சிங் சொல்லியிருக்காரு, இந்த சுதந்திரத்தை வாங்கி நீங்க யார்கிட்ட கொடுக்க போறீங்க? வெள்ளை துறைமார்களிடம் வாங்கி கருப்பு துறைமார்கிட்ட கொடுக்க போறீங்கன்னு கரெக்டா அன்றைய வந்து 70 ஆண்டுகளுக்கு முன்னாடியே கணிச்சு அதை சொல்லிட்டார். அப்ப இன்றைய அரசியலும் அரசியல்வாதிகளும் முதலாளிகள் வாழத்தான் சட்டங்களை போடுகின்றார்கள், திட்டங்களை போற்றுகிறார்கள், விலைவாசியை ஏற்றுகிறார்கள். அதன் மூலம் வந்து ஏழை எளிய மக்களும் மாணவர்களும் தொழிலாளர்களும் வாழ முடியாத நிலை ஏற்படுகிறது.